Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ வல்லவரே துதிக்கிறோம், வாக்கு மாறாதவரே துதிக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியானவரே, நீர் சர்வலோக நியாயாதிபதி அப்பா. உம்மையே நாங்கள் போற்றுகிறோம், உம்மையே புகழ்கிறோம், வாழ்த்தி வணங்கி ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமை நிறைவாக இறங்கட்டும் கர்த்தாவே. அபேரே அந்தேனே அம்மேனி கராச்சதரே சதரேச்சே சிந்தாரா சந்தோனு சாந்தி சந்தாரா கராச்சதரேச்சே பதேரே பந்தாரா பந்தினி பதாரா கராச்சதராச்சா அங்கீரி எம்பானா பேனை கராச்சதரேச்சே அங்கீனி கலாச்சதரேச்சே. சர்வ வல்லவரே இறங்குமையா, நீர் வாக்கு மாறாதவர், இறங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களை சுற்றி மூடி அணைத்து கொண்டிருக்கின்ற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த இறைவார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடி வந்திருக்கிற எல்லோரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாக செபிக்கிறேன் கர்த்தாவே. அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, திரும்பி வா, திருந்தி வா என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நம்ம வாழ்ற இந்த உலகம் தற்காலிகமானது, நம்முடைய வாழ்க்கையும் தற்காலிகமானது. ஆகவே நிலையான பரலோகத்தை நாடுங்க. இந்த உலகமாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு துணிச்சலோடு பாவம் செஞ்சு ஆண்டவரை விட்டு விலகி போகாதீங்க. நம்ம சொந்த தேசம் பரலோகம் சென்றடைய கட்டளைகளை கடைபிடிச்சு பரிசுத்த வாழ்வு வாழுங்க. நீங்க செஞ்சு கொண்டிருக்கின்ற பாவ வழியிலிருந்து திருந்தியவர்களாய் திரும்பி வாருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏசாயா 44வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
உன் குற்றங்களை கார்மேகம் போலும், சேர்ந்து சொல்லுங்க,
உன் குற்றங்களை கார்மேகம் போலும்
உன் பாவங்களை பனிப்படலம் போலும்
உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன்.
அகற்றிவிட்டேன். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்க செஞ்ச கொடிய பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆகவே அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. உங்க பாவங்களை மன்னிக்க இருகரம் விரித்தவராய் காத்திருக்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே திருந்தியவர்களாய் திரும்பி வாருங்கள். அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற மக்களே, மனம் மாறுங்கள். முழங்காலில் நின்று பாவ அறிக்கை செஞ்சு பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக மன்றாடுங்கள். நான் உங்களுக்கு மீட்பளித்து விட்டேன் என்கிறார் ஆண்டவர். மீட்பர் கொடுத்திருக்கிற மீட்ப உரிமை பேறாக பெற்றுக்கொள்ள நீங்க செஞ்ச கொடிய பாவத்திலிருந்து மனம் மாறுங்கள். திருந்தியவர்களாய் திரும்பி வாருங்கள். நான் செஞ்ச பாவம் வெளியே தெரிஞ்சிருமோன்னு சொல்லி அங்கும் எங்குமாக ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றவர்களே, ஆண்டவர் உங்க பாவங்களை மன்னிச்சு விட்டார். ஆகவே அவரிடம் திரும்பி வாருங்கள். உங்களுக்கு புது வாழ்வை கொடுக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவரேங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, மண்ணிலிருந்து வந்த இந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உங்க பாவத்தை ஏற்றுக்கொண்டு நிலைவாழ்வை இழந்து விடாதபடிக்கு உங்க பாவத்தை அறிக்கை செய்யுங்கள். இனி பாவம் செய்யாதீர்கள். குடும்பம் குடும்பமா ஆண்டவரை தேடுங்க. காலையிலும் மாலையிலும் இயேசு நாமத்தை சொல்லி செபியுங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நீ திரும்பி வந்தால் உன்னை முந்தைய நிலைக்கு கொண்டு வருவேன், என் முன் வந்து நிற்பாய் என்று எரேமியா 15வது அதிகாரம் 19வது வசனத்திலே கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்க செஞ்ச கொடிய பாவத்திலிருந்து திருந்தியவர்களாய் திரும்பி வாருங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களை முந்தைய நிலைக்கு உயர்த்துவார். பன்றி கூட்டத்திலிருந்து எழுந்து வெளியே வந்த ஊதாரி மைந்தனை போல உங்க பாவத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. திருந்தியவர்களாய் திரும்பி வாருங்கள். உங்களை படைச்சவரை நினைத்து பாருங்க. அவர்கிட்ட திரும்பி வாருங்க. எல்லாவற்றையும் இழந்து எல்லோராலும் இகழப்பட்ட யோபுவ ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களால ஆண்டவர் நிரப்பியது போல ஆண்டவர் உங்களையும் நிரப்புவார். நீங்க இழந்து போனதை ரெட்டிப்பாக கொடுப்பார். இருமடங்கு ஆசீர்வாதத்தோடு உங்களை முந்தைய நிலைக்கு கொண்டு வந்து உயர்த்துவார். ஆகவே அவரிடம் திரும்பி வாருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ 3 முறை மறுதலித்த பேதுரு அழுது புலம்பி பாவ மன்னிப்புக்காக மன்றாடினார். ஆண்டவர் அவரை பார்த்து, என்னை நேசிக்கின்றாயா என்று கேட்டார். பாவ வழியில சென்று இன்னைக்கு உங்க வாழ்க்கையே நாசப்படுத்தி கொண்டிருக்கிற மக்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், என்னை நேசிக்கின்றாயா? உங்க பதில் என்னவா இருக்க போகுது? என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? உம்மை நேசிக்கின்றேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் நான். கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனா? Praise the Lord.
Praise the Lord.
யோவேல் 2வது அதிகாரம் 12 மற்றும் 13 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இப்பொழுதாவது ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். பொய், புரணி, சண்டை சச்சரவுகளில் இருந்து திரும்பி வா. மணிக்கணக்காக டிவிக்கு முன்னால் அமர்ந்து சினிமா சீரியல்கள் பார்ப்பதிலிருந்து திரும்பி வா. கோபம், எரிச்சல், வெறுப்பு, அகங்காரம், தற்பெருமையிலிருந்து திரும்பி வா. நீங்கள் உங்க உடையை கிழிச்சு கொள்ள வேண்டாம், உள்ளத்தை கிழிச்சு கொள்ளுங்க. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நான் பாவம் செஞ்சுட்டேங்கிறத உணர்ந்து மனங்கசந்த தாவீது மன்னிப்புக்காக ஆண்டவர்கிட்ட மன்றாடியதை இப்ப வாசிக்க கேட்போம்.
திருப்பாடல்கள் 51வது அதிகாரம் 7 மற்றும் 11 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறை பனியிலும் வெண்மையாவேன். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தாவீது ஆண்டவர்கிட்ட மன்னிப்புக்காக கெஞ்சி மன்றாடினார். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதையும், உம்முடைய தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று சொல்லி செபிச்சார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இன்னைக்கே உங்க பாவத்தை ஆண்டவர்கிட்ட அறிக்கை செஞ்சு பாவ மன்னிப்புக்காக ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்க. உங்களுக்கு புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் கொடுக்க ஆவலா ஏங்கிக் கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆகவே இன்றைக்கே மனம் மாறுங்க. அப்பா, நான் தவறு செஞ்சிட்டேன்ப்பா, உங்க அன்பை நான் உதறி செஞ்சிட்டேன்ப்பா, இதோ நான் எங்கேயோ இருந்து கெட்டலைந்து உமது பிள்ளையாக இன்னைக்கு ஓடி வந்திருக்கிறேன், என்னை தயவா ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்க. ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். இனி பாவம் செய்யாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. நீர் ஒருவரே சர்வ வல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தேவன். உம்மையே நாங்கள் போற்றுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தங்களையே தாழ்த்தி அப்பா பாவ வழியிலிருந்து திருந்தி உம்மிடம் திரும்பி வந்து உம்மை நேசிக்கின்றேன் ஆண்டவரே என்று சொல்லி செபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாக செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் நீர் புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் கொடுக்க வேண்டுமாக செபிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக நீர் அவர்கள் உள்ளத்திலே தங்கி வாசம் செய்ய போகிற கிருபைக்காக நன்றியோடு செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேலும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அப்பா, நான் தவறு செய்தேன், உம் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், எம்மை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். அப்பா, நான் தவறு செய்தேன், உம் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், எம்மை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். பாடி வரும் பறவைகளும் காடுகளில் மிருகங்களும் உம் அன்பில் மகிழ்ந்திருக்க நான் உம்மை விட்டு பிரிந்து சென்றேன். பாடி வரும் பறவைகளும் காடுகளில் மிருகங்களும் உம் அன்பில் மகிழ்ந்திருக்க நான் உம்மை விட்டு பிரிந்து சென்றேன். அப்பா, நான் தவறு செய்தேன், உம் அன்பை உதறி சென்றேன். நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், இம்மை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.